அனைவருக்கும் வணக்கம். டிஎம்எஸ் பக்தர்கள் பேரவை Kalanjiyam தொகுப்பிற்காக மக்கள் திலகம் MGR அவர்கள் நடிப்பில் வெளிவந்துள்ள மலைக்கள்ளன் முதல் மதுரை மற்றும் சுந்தரபாண்டியன் வரை உள்ள படங்களிலே இசை சக்கரவர்த்தி டி எம் சௌந்தரராஜன் ஐயா அவர்கள் எப்படியெல்லாம் பாடல்களை பாடியிருக்கிறார் என்பதை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் மக்கள் திலகத்தினுடைய எண்பத்தி இரண்டாவது படமான ஆசை முகம், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே வெளிவந்தது. இதனுடைய இயக்கம் பி புல்லையா. இந்த படத்திலே பாடல்கள் அனைத்தையும் வாலி அருமையாக எழுதியிருக்கிறார். முதல் பாடலாக நாம் பார்க்க இருக்கும் பாடல் அருமையான ஒரு பாடல், ஒரு தத்துவ பாடல். இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதே மற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடிக்கை. எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவிருக்கு. அருமையான பாடல். உயர்ந்தவர் என்ன தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்றும் சிவப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிரமாதமான ஒரு பாடல், தத்துவ பாடல். பார்ப்போமா?
இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவிருக்கு. எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. உயர்ந்தவர் என்ன தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்றும் சிவப்பு. உயர்ந்தவர் என்ன தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்றும் சிவப்பு. ஒரு வழி நடந்தார் உயர்ந்தவராவார், ஒரு வழி நடந்தார் உயர்ந்தவராவார், பல வழி கடந்தார் தாழ்ந்தவராவார். எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. கோழியை பாரு காலையில் விழிக்கும், குருவியை பாரு சோம்பலை பழிக்கும். கோழியை பாரு காலையில் விழிக்கும், குருவியை பாரு சோம்பலை பழிக்கும். காக்கையை பாரு கூடி பிழைக்கும், காக்கையை பாரு கூடி பிழைக்கும், நம்மையும் பாரு நாடே சிரிக்கும். எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. தனக்கொரு கொள்கை அதற்கொரு தலைவன், தனக்கொரு பாதை அதற்கொரு பயணம். தனக்கொரு கொள்கை அதற்கொரு தலைவன், தனக்கொரு பாதை அதற்கொரு பயணம். உனக்கென வேண்டும் உணர்ந்திடு தம்பி, உனக்கென வேண்டும் உணர்ந்திடு தம்பி. உழைத்திட வேண்டும் கைகளை நம்பி. எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவிருக்கு.
அடுத்து ஒரு அருமையான ஜோடி பாடல். மக்கள் திலகமும் சரோஜா தேவி நடிக்க நமது ஐயா டிஎம்எஸ் அவர்களும் சுஷீலா அவர்களும் பாடியிருப்பாங்க. என்ன பாடல்? நீயா இல்லை நானா, நீயா இல்லை நானா, நெஞ்சில் கதவை கொஞ்சம் திறந்தது நீயா இல்லை நானா அப்படின்னு வரும். அதுக்கு அடுத்தது நானா இல்லை நீயா, ஒரு நிலையில் இருந்து வலையில் விழுந்தது நீயா இல்லை நானா அப்படின்னு சொல்லி இவங்க கேள்வி கேட்கவும் அவங்க பதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையான பாடல், பார்ப்போமா?
நீயா இல்லை நானா? நீயா இல்லை நானா? நெஞ்ச கதவை கொஞ்சம் திறந்தது நீயா இல்லை நானா? நெஞ்ச கதவை கொஞ்சம் திறந்தது நீயா இல்லை நானா? நீயா இல்லை நானா?
நானா இல்லை நீயா, நானா இல்லை நீயா. ஒரு நிலையிலிருந்து வலையில் விழுந்தது நானா இல்லை நீயா. ஒரு நிலையிலிருந்து வலையில் விழுந்தது நானா இல்லை நீயா, நானா இல்லை நீயா.
ஊர்வலமாக பார்வையில் வந்தது நீயா இல்லை ஊர்வலமாக பார்வையில் வந்தது நீயா இல்லை நானா? ஒரு மேடை இல்லாமல் நாடகம் வைத்தது நானா இல்லை நீயா? நீயா இல்லை நானா? நெஞ்ச கதவை கொஞ்சம் திறந்தது நீயா இல்லை நானா?
பசித்தவன் முன்னே பழமாய் வந்தது நீயா இல்லை நானா? ஆ பசித்தவன் முன்னே பழமாய் வந்தது நீயா இல்லை நானா? இளம் பருவத்தின் வாசலில் உருவத்தை பார்த்தது நானா இல்லை நீயா? இளம் பருவத்தின் வாசலில் உருவத்தை பார்த்தது நானா இல்லை நீயா?
ஒரு நாள் வந்தது உள்ளத்தை கேட்டது, ஒரு நாள் வந்தது உள்ளத்தை கேட்டது நீயா இல்லை நானா?
இங்கு மறுமுறை வரும் வரை மயக்கத்தில் இருப்பது நானா இல்லை நீயா? இங்கு மறுமுறை வரும் வரை மயக்கத்தில் இருப்பது நானா இல்லை நீயா?
பூவிதழோரம் புன்னகை வைத்தது நீயா இல்லை நானா?
இன்று உள்ள திரையில் ஓவியம் வரைந்தது நானா இல்லை நீயா? நானா இல்லை நீயா? ஒரு நிலையிலிருந்து வலையில் விழுந்தது நானா இல்லை நீயா?
நெஞ்ச கதவை கொஞ்சம் திறந்தது நீயா இல்லை நானா? நீயா இல்லை நானா?
நானா இல்லை நீயா?
எப்படி இருந்தது பாத்தீங்களா? அருமையான பாடல் இல்லையா? அடுத்தது இப்ப நம்ம பார்க்க இருக்கின்ற பாடல் ஐயா வந்து மிக அருமையாக பாடியிருப்பார். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல, நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. நாவினில் ஒன்று நினைவினில் ஒன்று அவன் பேர் உள்ளம் அல்ல. நாவினில் ஒன்று நினைவினில் ஒன்று அதன் பேர் உள்ளம் அல்ல. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா அப்படி ஒரு பாடல் பாடியிருப்பாரு ஐயா. மக்கள் திலகம் ரொம்ப அருமையா நடிச்சிருப்பாங்க. படத்தை ரசிப்போமா?
பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. உள்ளத்தில் வைத்ததை உதட்டிலும் வைப்பவன் எவனோ அவனே மனிதன், எவனோ அவனே மனிதன். உள்ளத்தில் வைத்ததை உதட்டிலும் வைப்பவன் எவனோ அவனே மனிதன், எவனோ அவனே மனிதன். ஊரார் வேர்வையில் உடலை வளர்ப்பவன் உலகத்தில் கோழைகள் தலைவன், உலகத்தில் கோழைகள் தலைவன். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. காட்டில் நிலவாய் கடலில் மழையாய், காட்டில் நிலவாய் கடலில் மழையாய் பிறந்தால் யாருக்கு லாபம், பிறந்தால் யாருக்கு லாபம்? பகையில் துணையாய் பசியில் உணவாய் இருந்தால் ஊருக்கு லாபம், இருந்தால் ஊருக்கு லாபம். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. கூரைகளெல்லாம் கூட வளர்ந்தால் கோபுரமாவதில்லை, கோபுரமாவதில்லை. கூரைகளெல்லாம் கூட வளர்ந்தால் கோபுரமாவதில்லை, கோபுரமாவதில்லை. குருவிகளெல்லாம் உயர பறந்தால் பருந்துகளாவதில்லை, பருந்துகளாவதில்லை. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று, அதன் பேர் உள்ளமல்ல. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல.
என்னங்க?